பாருங்கள், தெக்கப்பூண்டு வந்து இன்றைக்கி வந்து வயல் அடிக்கிறேங்க. வயல் அடித்து நெல் நடுறதுக்கு கேஸில் தான் ஓட்டுங்க. அப்போ தான் மண் வந்து நல்லா பொங்கமாகவும் நல்லா வந்து தெக்கப்பூண்டும் நல்லா மக்கும், நல்லா கத்திரி போடுறதுனால. பாருங்கள், அந்த காலத்து வண்டி ஓல்டு is கோல்டுன்றதை பழமொழி வந்து நிரூபிக்கும். என்ன ரன்னிங் ஓட்டுது பாருங்கள். பாருங்கள், மொத்தம் 2.5 ஏக்கரா நெல் நடுறேங்க. மொத்த வயலுமே தெக்கப்பூண்டு விதைச்சி ஓட்டிட்டு இருக்கிறேங்க இன்றைக்கி. பாருங்கள், ஒரு வயலில் முக்கால்வாசி வயல் ஓட்டியாச்சு. பாருங்க, நெல் நாற்று நல்லா வந்துடுச்சு. இன்னொரு வயல் அப்படியே இருக்குது ஓட்டுறதுக்கு. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நாற்று விட்டது வந்து மழைக்கு வந்து நெல் வந்து பெரட்டி போட்டுச்சு. அதனால் வந்து நாற்று வந்து ஒழுங்காக வரல. அதனால் வயலுக்கு வந்து நாற்று பத்தாத போயிருன்னு ஓட்டிட்டு திருப்பியும் நாற்று விட்டுக்கிறேங்க விவசாயி. பாருங்கள், கேஸில் ஓட்டினது தெக்கப்பூண்டு எல்லாமே. ஏன்னா லொட்டேட்டரில் ஓட்டுறத விட கேஸில் ஓட்டினா மண் நல்லா பொங்கமாகவும் மண்ணும் நல்லா லூஸாக இருக்கும். பாருங்கள், மொத்த வயலுமே ஓட்டி முடிச்சாச்சு.
பாருங்க, நாற்று எவ்வளோ அழகாக வருது பாருங்க. இப்போ விட்ட நாற்று, இப்போ வந்து இந்த நாற்று விட்ட பின்னாடி மழை பெய்யலை, அதனால் நல்லா பச்சை பசேன்னு வருது. பாருங்க, அங்கே நிறைவிட்டுக்கிறதும் எங்கள் வயல் தான். புது நிறவல்ன்றதுனால ஒரு பக்கம் ஜேசிபி நிறவுது, ஒரு பக்கம் கேஸ் ஓட்டிகிட்டே இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், எங்கள் வயல் பாதகிறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக நெல் நடுறேங்க இந்த டைம். அங்கே கொஞ்சம் கடலக்காய் போட்டுக்கிறேங்க. ஒரு வயல் ஒரு ஏக்கரம் மஞ்சள் போட்டுக்கிறேங்க. மஞ்சள் போட்டது வெட்டி கட்டியாச்சு. பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், பச்சை பசேன்னு பாருங்க. பாருங்கள், இது முழுசாக கடலக்காய் நாங்கள் தான் போட்டுக்கிறோங்க. விதைக்கு கத்திரிக்காய் வந்து கத்திரிக்காய் வயலுக்கு அடுத்தது வந்து விதைக்கு. பாருங்கள், இது வந்து புது நிறவல். இதுக்கு மட்டும் தழை போடலான்னு இருக்கேன். தழை போட்டு இதுவும் ஃபுல்லாக நெல் நட போகிறேன். பாருங்கள், இது வந்து எங்கள் கடலக்காய் வயல் விதைக்கு. அடுத்த பட்டத்துக்கு வந்து விதைக்கு மட்டும் போட்டு வச்சுருக்கேன்.